பாக்கியா வீட்டில் எல்லோரும் சாப்பிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து கோபி வெளியே இருந்து வீட்டுக்குள்ளே வர்ற அப்படி வர்றப்பவே ஒரு தகவலை சொல்கிற அப்படி, பாக்கியா நம்மளை கமிஷனர் ஆஃபீஸ்லேருந்து வர ஃபோன் பண்ணி வர சொல்லியிருக்கிறாங்க. எதுக்குங்க என்னத்துக்குன்னு தெரியல. நிதிஷோட அம்மா கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிறாங்க. யார் யார் போகணும்? நீயும் நானும் எலியா செலியா நாலு பேர்த்தையும் வர சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கிடையில் அவங்க அம்மா சொல்கிறா அப்படி, பார்த்தியா நம்ம சிவனேன்னு இருந்தாலும் அவங்க விட மாட்டேங்கிறாங்க. அதுக்குள்ளே இனியா சொல்கிறேன் அப்படி, நேற்றே நம்ம கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கலாமல்ல அப்படின்னு. அதுக்கு அவங்க பாட்டி என்னங்கிறாங்க, நம்மளுக்கு இப்படியெல்லாம் வரும் எனக்கு என்ன தெரியும், நான் சொன்னது தப்பு தாம்மா அப்படிங்கிற அப்படி. சரி என்னென்னு போய் பார்த்துட்டு வந்துடுறேன். வேண்டாம் நீங்கள் மட்டும் போக வேண்டாம், நான் போயிட்டு வரேன். இல்லை நான் போயிட்டு வரேன்னு செழியன் சொல்கிறேன் அப்படி. அப்போ தான் பாக்கியா கேட்க அப்படி, ஏன்டா ஏதாச்சும் பிரச்சனை பண்ணிட்டீங்களாடா அப்படிங்கிற அப்படி. ஒரு பிரச்சனையும் நாங்கள் பண்ணலையாம்மா அப்படின்னு செழியனும் செ எழியனும் சொல்கிறாங்க. உடனே அவங்க பாட்டி, என்னடா பிரச்சனை அப்படின்னு. ஒன்றும் பிரச்சனை இல்லையா பாட்டி அப்படிங்கிறாங்க. அதுக்குள்ளே கோபி, டேய் நம்ம நாலு பேர்த்தையும் தாண்டா வர சொல்லிக்கிறாங்க, போய் என்னென்னு கேட்டு வந்துடலாம்டா, சரி சாப்பிடுங்க, சாப்பிட்டு போட்டே போகலாம் அப்படிங்கிற அப்படி. அதுக்குள்ளே இனி என்னங்கிற அப்படி, அப்பா நம்ம லாயர் கூப்பிட்டு போயிடலாமா அப்படின்னு கேட்குற. லாயர் எதுக்குமா, அவங்க சும்மா தானே விசாரிக்கத்தானே கூப்பிட்டுருக்குறாங்க, போய் என்னென்னு பார்ப்போம், ஃபைனலாக வேணும்னா நம்ம வக்கீலை பார்த்துக்கலாம் அப்படிங்கிறாடி. சரி நீங்கள் சாப்பிடுங்க போகலாம் அப்படிங்கிற அப்படி. பாக்கியாவுக்கு இந்த விஷயம் தெரியாது. காரணம் கேட்டால் செழியனும் ஏ எழிலும் போய் அவங்க வீட்டில் சண்டை பிடிச்சது, அவனை அடித்தது எதுவுமே தெரியாது. பாவம் பாக்கியா யதார்த்தமாக உட்காந்துருக்குற அப்படி. ஏன்டா ஏதாச்சும் பண்ணுனீங்களா அப்படின்னு, எதுவுமே பண்ணலையம்மா அப்படின்னு சொல்கிறானுங்களே தவிர அங்கே நடந்தது எதுவுமே சொல்லலை. சரி நம்ம ஸ்டேஷனில் கூப்பிட்றாங்க, நம்ம போயிட்டே வந்துடலாம் அப்படின்ட்டு இருக்கிறாங்க. வெளியில் சாப்பிட்டு இருக்கிறப்ப எந்திரிச்சிட்டு அப்படி நடங்கப்பா போகலாம் அப்படின்னு. அப்படி அடல நீ சாப்பிடு, சாப்பிட்டதுக்கு பின்னால் போனால் போகுது அப்படின்னு கோபி சொல்கிற அப்படி. எல்லாருமே எந்திரிச்சு சாப்பிட்டு கையை கழுவுறாங்க. கையை கழுவிட்டு கோபி கூப்பிட்டு போகிற அப்படி. அந்த நேரத்தில் பாட்டி என்னங்கிற அப்படி, எந்த நேரத்தில் இவனை வந்து வீட்டுக்குள்ளே பூந்தாலும் அன்னையிலேருந்து நம்ம நிம்மதியாக கெட்டு போச்சு அப்படின்னு புலம்புற அப்படி. அதுக்கிடையில் கமிஷனர் ஆஃபீஸுக்கு நாலு பேர் போகிறாங்க. அங்கே போய் உட்காந்துட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறப்போ நிதிஷோட அப்பாவும் அம்மாவும் கமிஷனர்கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க இந்த மாதிரி பிரச்சனைன்னு. எப்படியாவது அவங்க நாலு பேர்த்தையும் உள்ளே போட்டே ஆகணுங்கிற முடிவில் கமிஷனர்கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனால் கமிஷனர் எதுவுமே பேசாமல் சரி அவங்க ரெண்டு நாலு பேர் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க வர சொல்லுன்னு ஒரு கான்ஸ்டபிள்கிட்ட சொல்லி வர சொல்கிறாரு. வந்தோடனே வாங்க அப்படிங்கிறாரு. ரெண்டு பேர்த்தையும் கோபியும் பாக்கியாவும் உட்கார சொல்கிறாரு. உட்கார சொல்கிறாரு. உட்காந்துறாங்க. உட்காந்தோடனே அந்த அம்மா என்னங்க, இவங்களெல்லாம் எதுக்குங்க விசாரிக்கிறீங்க, இவனுங்க ரெண்டு பேரும் தான் என் பையனை வந்து அடித்தானுங்க, இவனுங்களை உள்ளே பிடிச்சி போடுங்க அப்படின்னு ஆக்ரோஷமாக பேசுகிறா அப்படி. அதுக்கு கோபியும் பாக்கியாவும் பார்க்குறா அப்படி, ஏன்டா நீங்கள் ரெண்டு பேரும் நித்திஷை அடிச்சிங்களான்னு அப்படியே திரு திருன்னு முழிக்கிறாங்க. கமிஷனர் கிட்ட கேட்குற, ஏப்பா நீங்கள் ரெண்டு பேரும் அடிச்சிங்களா? ஆமாம் சார் அடித்தோம் அப்படிங்கிற அப்படி. எதுக்கப்பா அடிச்சிங்க அப்படின்னு கேட்குறப்ப, அவன் ஒரு ட்ரிங்கர் சார், என் தங்கச்சியை வந்து கையை பிடிச்சி இழுத்து தள்ளி விட்டான். அது போக வந்து என் தங்கச்சி வேலை செய்கிற இடத்துல பயங்கரமாக கலாட் பண்ணி அங்கேயும் தகராறு பண்ணுறான். அவள் எங்கே போனாலும் கலாட் பண்ணுறான், தகராறு பண்ணுறான். அதனால நாங்கள் போய் கேட்க போனோம், எங்களையும் அடிக்க வந்தா, நாங்கள் அதனால தான் நாங்கள் அடித்தோம் அப்படின்னு. இல்லை சார் அவன் அப்படியெல்லாம் பண்ண மாட்டான் அப்படின்னு நித்திஷோட அப்பா சொல்கிறா அப்படி. என்ன சொல்கிறீங்க, உங்கள் பையன் அந்த மாதிரி ஆள் தானே அப்படிங்கிற அப்படி. அதுக்கு அவங்க அம்மா, உங்கள் உங்கள் பொண்ணு தான் சரியில்லை, ஆகாஷுங்கிற பையன் கூட தொடர்பு வச்சிருக்கிறா, நீங்கள் அப்படியெல்லாம் பேசாதீங்க எங்கள் பொண்ணை பற்றி அப்படின்னு கோபியும் பாக்கியாவும் சத்தம் போடுறாங்க. அதுக்கிடையில நிதிஷோட அப்பா என்னங்கிற அப்படி, என்ன இப்படி பேசுகிறீங்க, எங்கள் பையன் அந்த மாதிரி இல்லை அப்படிங்கிற அப்படி. அதுக்கு கோபி, நீங்கள் கல்யாணத்துக்கு முதலே உங்கள் பையன் ஜெயிலுக்கு போயிருக்கிறான், இதெல்லாம் எங்கிட்ட சொல்லாமையே நீங்கள் மறைச்சி கல்யாணம் பண்ணியிருக்கிறீங்க. உடனே சுதாகர் என்னங்கிற அப்படி, கோபி உங்களுக்கு எல்லாமே தெரியுமில்ல, நாங்கள் சொல்லித்தானே உங்கள் பொண்ணை கேட்டோம் அப்படிங்கிறாரு. எங்கே சொன்னீங்க? நீங்கள் எதுவுமே சொல்லலை. உங்கள் பையன் இந்த மாதிரி இருப்புன்னு சொன்னால் யார் தகப்பன் தான், எந்த தகப்பன்னாவது உங்களுக்கு பொண்ணு கொடுப்பாங்களா? அப்படி இருக்கையில் நீங்கள் எங்கிட்ட சொன்னதாக சொல்கிறீங்களே, எப்படி இப்படி ஒரு அபாண்டமாக போய் சொல்கிறீங்க? இல்லைங்க நாங்கள் அப்படி தானுங்க சொன்னோம் அப்படிங்கிற. அதுக்குள்ள அந்த அம்மா என்னங்கிற அப்படி, நீங்கள் பணத்துக்காக தானே எங்கள் பையனை கல்யாணம் முடிச்சிங்க அப்படிங்கிறாடி. பணமா? யார் பணத்துக்காக கல்யாணம் முடிச்சாங்க? என் பொண்ணை வந்து கல்யாணம் முடிக்கிறதுக்கு பின்னால் நீங்கள் என்ன பண்ணீங்க? என்னுடைய ரெஸ்டாரண்ட்டை ரெண்டையுமே கைப்பற்றிட்டீங்களே, நீங்கள் தான் அதுக்கு பணம் வாங்கிட்டீங்கல்ல, எங்கெங்கே பணம் கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லி போட்டு எழில் சத்தம் போடுற அப்படியே. உடனே கமிஷனர், தம்பி இதெல்லாம் சத்தம் போடக்கூடாது இரு அப்படிங்கிற அப்படியே. ஆமாங்க இவங்க அப்படித்தானுங்க பண்ணுனாங்க அப்படிங்கிற அப்படியே. அதுக்குள்ளே பாக்கியானுங்கிற அப்படி, சார் இது இவங்க வேணும்னு இந்த மாதிரி எங்கள் குடும்பத்து மேலே அபாண்டமாக போய் சொல்கிறாங்க, நீங்கள் நீங்கள் தான் இதுக்கு ஒரு முடிவு பண்ணணும் அப்படிங்கிற அப்படி. என் பொண்ணு வந்து இந்த பையன் கூட வாழ்கிறதுக்கு பிடிக்கல அப்படிங்கிற அப்படி. அதுக்கெல்லாம் கமிஷனர், ஏப்பா நீங்கள் ரெண்டு பேருமே சண்டை பிடிக்கிறீங்களே, நான் இங்கே இடையில எதுக்கு இருக்கிறேன்? நான் நீங்கள் ரெண்டு பேர்த்துக்குமே சமாதானம் பண்ண வைக்கிறதுக்கு தான் நீங்கள் வர சொன்னேன், நீங்களே இப்படி சண்டை பிடிச்சா எப்படி அப்படிங்கிறாரு. உடனே கோபி, இல்லைங்க நான் சண்டை பிடிக்கலைங்க அப்படிங்கிற அப்படி. உடனே அவர் சுதாகர் என்னங்கிற அப்படி, ரெண்டு குடும்பத்துலேயும் இந்த மாதிரி பிரச்சனை இருக்குங்கிறனால இங்கே வந்தவங்க, என் பொண்ணு இவங்க பொண்ணு கூட என் பையன் வாழணும் அப்படிங்கிற அப்படி. இதுக்கு கமிஷனர் என்னங்கிறாரு, நீங்கள் இதெல்லாம் வந்து லீகலாக போய் பார்த்துக்குங்க, நீ அவங்கள அடிக்கிறது அவங்க உங்களை அடிக்கிறது இதெல்லாம் வந்து கிரிமினல் குற்றமாயிரும். இப்போ நான் நினச்சிருந்தா இவங்க அடித்ததுக்கு இவங்க ரெண்டு பேர்த்தையும் உள்ளே போட்டுடலாம், அதே போல் நீ உங்கள் பையன் பண்ணினதுக்கு உள்ளே போட்டுடலாம். இது வந்து தேவையில்லாத வேலை, நீங்கள் ரெண்டு பேரும் சமாதானமாக போகிறதாக எழுதி கொடுத்துருப்பாங்க. நீங்கள் வந்து தம்பி நீங்கள் வந்து இனிமேல் நித்திஷ் அடிக்கிறது இல்லைன்னு எழுதி கொடுத்துருப்பாங்க. என்னங்க சுதாகர் நீங்களும் அப்படித்தான் அவங்க பிரச்சனைக்கு போகிறதில்லைன்னு எழுதி கொடுத்துருப்பாங்க அப்படின்னு சொன்னோன்னே என்னங்கிறபடி பாக்கியா எங்கள் பக்கத்துலேருந்து எந்த ஒரு பிரச்சனையும் வராதுங்க, அவங்க பக்கத்துலேருந்து பிரச்சனை வராமல் இருந்தாலும் எங்களுக்கு போகுது அப்படின்னு. சரிங்க இதை இதோட இந்த பிரச்சனை இன்னையோட முடிச்சிடணும், ரெண்டு பேரும் எழுதி கொடுத்துட்டு போங்க அப்படின்னு சொல்கிறாங்க கமிஷனர். சுதாகர் சம்சாரம் ரொம்ப ஆக்ரோஷமாக கமிஷனர் சொல்கிறாங்க, என்னங்க அவங்க பஞ்சாயத்து பேச்சு அனுப்பி விட்டீங்களா, இப்படி எதுக்கு அனுப்புற மாதிரி இருந்தேன்னா நான் நீங்கள் வந்திருக்கவே மாட்டேன், இல்லாமல் கொஞ்சம் அமைதியாருமா அப்படிங்கிற அப்படி கமிஷனர். என்ன இப்படி சொல்கிறீங்க? பின்ன உங்கள் பையன் வந்து அந்த பொண்ணை கை நீட்டி அடிச்சிருக்கிற அப்படி அவங்க ஒரு க அவங்க வரதட்சணை கொடுமைன்னு சொல்லி ஒரு கேஸை கொடுத்துருந்தாங்க, உங்கள் பையன் நீங்கள் எல்லாருமே உள்ளே இருந்திருக்கணும், அதனால் நீங்கள் பேச அமைதியாக இருந்து கொஞ்ச நாளைக்கு இருந்தீங்கன்னா பரவாயில்ல அப்படின்னு சொல்லி முடிச்சுட்டு உடனே பாக்கியாவும் கோபியும் அவங்க ரெண்டு பேர்த்தையும் திட்டுற அப்படி, ஏண்டா நீங்கள் ரெண்டு பேரும் போய் எதுக்குடா அவனை அடிச்சீங்க அப்படின்னு கேட்குற அப்படி. அதுக்கு பின்ன என் தங்கச்சியை அடித்தா நாங்கள் ரெண்டு அண்ணனுக்கு இருக்குன்னு அவனுக்கு தெரியணுமில்ல, அதுக்காகத்தான் அடித்தேன் அப்படிங்கிற அப்படி. அதுக்குள்ளே கோபி பா பாக்கியா இங்கே வச்சு பேச வேண்டாம், நம்ம வீட்டுக்கு போய் பேசலாம் அப்படின்னு சொல்லி வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடுறாங்க. பாக்கியா குடும்பத்தோடு வீட்டில் போய் அப்போ தான் உட்காடுறாங்க. உடனே அங்கேருந்து ஜெனியோட அப்பா வர்றாரு. ஜெனியோட அப்பா பார்த்தோன்னா கோபியும் பாக்கியம் வாங்க இப்போ தான் வர்றீங்களான்னு கேட்குறாங்க. ஆமாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து உட்காடுறாங்க. உட்காந்தோன்னே அவர் கேட்குறாரு, நீங்கள் இங்கே நடந்ததெல்லாம் எனக்கு தெரியுங்க அப்படிங்கிறாரு. என்னங்க தெரியும் அப்படின்னு உடனே ஜெனி சொன்னா அப்படி, எழிலும் செழியனும் சுதாகரோட பையனை அடிச்சிருக்கிறாங்க, ஸ்டேஷனுக்கெல்லாம் போயிட்டு வந்து நிற்கிறீங்க, இனி அந்த மாதிரியெல்லாம் பண்ணாதீங்க, அது காரணம் கேட்டால் அவன் பெரிய வசதியானவன், ஜெனின் பார்ட்டி, அவன் ஏதாச்சும் உங்களை ஏதாவது பண்ணிட்டா என்ன பண்ணுறது அப்படின்னு செலிங்கிட்ட சொல்கிறா. அப்படி அதுக்கு செலின் என்னங்கிற அப்படி, ஏனுங்க என் தங்கச்சிக்கு ஒரு பிரச்சனைன்னா நான் அதை கேட்காம இருக்க முடியுமா அப்படிங்கிறாடி. இல்லை அவன் ஒரு மாதிரியான ஆள் அப்படிங்கிறாடி. அதை பற்றி நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொன்னோடனே எழில் என்னங்கிற அப்படி, அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொன்னால் பாக்கியா டே பேசாம இருடா அப்படிங்கிற அப்படி. ஏன்னா ரெண்டு குழந்தை உங்களுக்கு இருக்குது, ஏதாச்சும் ஒன்றுன்னு என்ன பண்ணுறது, பேசாமல் நீங்கள் எங்கள் வீட்டில் வந்து தங்கிக்கிங்க அப்படின்னு சொல்கிறாரு. சொல்லிட்டு அவர் பாட்டு கிளம்புறாரு. கிளம்பிட்டு கிளம்புற நேரத்தில் என்னங்கிறாரு, ஏதாச்சும் ஒரு பிரச்சனைனா எனக்கு ஒரு ஃபோன் பண்ணுங்க அப்படிங்கிறாரு. அவர் போனோடனே பாக்கியானுங்கிற அப்படி, ஏப்பா நீ அவங்க வீட்டிலே போய் தங்கிக்கலாமல்ல, அம்மா நீ பேசாமல் இருமா அப்படின்னு சொன்னார். உடனே எழில் பார்த்து, எழில் நீ எனக்கு தெரியுமா, நீ பேசாமல் இருமா அப்படின்னு எழில் சொல்லிட்டு அவனும் வெளியே கிளம்பிடுற. பாக்கியம் என்ன இப்படி பண்ணுறானுங்க ரெண்டு பேரும், இவனுங்க ரெண்டு பேர்த்தினால பெரிய பிரச்சனையே வந்துடும் போல இருக்குது அப்படின்னு மனன் வந்து உட்காந்துட்டுருக்கிறான். அப்படி இந்த கதை இன்றைய சீரியலும் இதோட முடிகிறது. நாளை பார்ப்போம்.